Vs Fam channel Vs Fam channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து உசிலி கொழுக்கட்டை செய்கிறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்குறேங்க. இப்போ வாங்க, என்ன என்ன பொருள் நம்ம உசிலி கொழுக்கட்டை செய்கிறதுக்கு என்ன பொருள் தயார் பண்ணி வச்சுருக்குறோன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. துவரம் பருப்பு ஒரு ஐம்பது எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி கடலை பருப்பு ஐம்பது, இது ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறிடுது எல்லாமே. பாசி பருப்பு ஐம்பது, இதுவும் ஊறிடுது எல்லாமே. இது ஐம்பது ஐம்பது எடுத்துருக்குறேன். இப்போது இந்த அரிசி மாவு ஒரு நூற்றி ஐம்பது எடுத்துருக்குறேன். நம்ம வீட்டிலே அரைச்சி இடியாப்பத்துக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் அரைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி மாவு இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை கடையில் வாங்கினாலும் பரவாயில்ல, அதெல்லாம் ஒரு நூற்றி ஐம்பது எடுத்துருக்குறேன். இப்போது உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, இதுக்கே பச்சை மிளகா ஒரு நாலஞ்சு எடுத்துருக்குறேன். நல்லெண்ணெய், கடுகு, பெருங்காயம் எல்லாமே இதுக்கு இதுக்கு தான் எடுத்துருக்குறேன். இப்போ நம்ம இந்த இந்த கப்பால் ஒன்று ஒரு கப்பு எடுத்துருக்குறேன். நீங்கள் நீங்கள் கிளாஸ் இருந்தாலும் எடுத்துக்கோங்க, இல்லை ஆழாக்கு இருந்தாலும் எடுத்துங்க, உங்கள் இஷ்டம். அது எதில் எடுத்தாலும் சரி. அதால் ரெண்டு தண்ணி ஊற்றிக்கணும். ரெண்டு தண்ணி ஊற்றி மாவை கொட்டி நம்ம வதக்கிக்கணும். ஒரு த ஒரு கப்பு, இப்போ ரெண்டு கப்பு. அந்த மாவுக்கு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிட்டேன். ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு. நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன பொருள் உங்கள் கையில் இருக்குதோ அதால் நீங்கள் அளந்துக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான உப்பு. அது அப்படியே கொதிக்கிட்டேங்க. அதுக்குள்ளே தண்ணியாக இருக்கக்கூடாதுங்க. தண்ணி இல்லாத அப்படியே கரெக்டாக நம்ம ஒரு கட்டியாக திட்டமான பதத்துக்கு அரைச்சிக்கணும். தண்ணியை ஊற்றி கசப்புசா கசப்புசான்னு அரைக்கக்கூடாது. இந்த உசிலி ரெடி பண்ணுறதுக்கு இதுதாங்க. அதேமாதிரி கடலைப்பருப்பு இந்த மாதிரி தண்ணியை சுத்தமாக வடிகட்டிக்கணுங்க. இந்த மாதிரி வடிகட்டிக்கணுங்க. இந்த மாதிரி துவரம் பருப்பும் அதே மாதிரி வடிகட்டிக்கணுங்க. இப்போது அந்த மாவுக்கு தகுந்த உப்பை போட்டுட்டோம். இப்போ இந்த உசிலிக்கு தகுந்த உப்பு நம்ம போட்டுக்கணும்.
இப்போ இதுக்கு பெருங்காயம் போட்டுக்கணும். பெருங்காயம் போட்டுக்கணும். இப்போ நம்மளுக்கு காரம் எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ இதில் கொஞ்சம் எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிடணுங்க. இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிடணும். ஏன்னா அப்போ தான் அடி பிடிக்காது, மாவு நல்லா சுருண்டு வேகும். இப்போ இந்த காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு காரம் உங்கள் குடும்பத்தில் யார் சாப்பிடுவாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கங்க. நான் போடுற மாதிரியும் போடாதீங்க. போட்டாச்சு. இதுக்கும் உப்பு போட்டாச்சு. இப்போ நம்ம கறிவேப்பிலை நான் போடுறேன். நீங்கள் கறிவேப்பிலை இஷ்டமாக இருந்தால் போட்டுக்கங்க, இல்லைன்னா வேணாம். இது ஒரு ஆப்ஷன் தான். வந்துடுறேங்க. அரைச்சி இருக்கிறேன் பாருங்கள். இதில் வந்து ஒன்றுக்கு பாதி கூட மையக்கூடாது, அந்த மாதிரி குறை குறைப்பாக இருக்கணும். தண்ணி இல்லாமல் நம்ம வடிகட்டிட்டு தான் போட்டு அரைக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ மாவை நம்ம ரெடி பண்ணிவிட்டு இப்போ உசிலி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன் எடுத்து ஒரு ஸ்பூனை எடுத்து தண்ணியில் போட்டுக்கலாம். தண்ணியில் போட்டு இதை வந்து கரைச்சி ஊற்றிக்கலாம். அப்புறம் தான் அப்போ தான் அந்த மாவு கட்டி கட்டி ஆகாது. நம்ம கொட்டி அதில் இது பண்ணோம்னா நம்ம அந்த மாவை கொட்டி தொழும் போது மாவு கட்டி கட்டி ஆகாது. இதில் ஊற்றிக்கலாம். நம்ம இதில் ஊற்றி துழவிக்கலாம். இப்போ இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம போட்டாச்சு. பச்சரிசி மாவு எப்பவுமே ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி வச்சுக்கணுங்க. இப்போ கட்டி இல்லாமல் இருக்குது பாருங்கள். அதுதான் முதல்ல கொஞ்சமாக நம்ம மாவை எடுத்து ஊற்றிக்கணும். இந்த மாதிரி மாவு வெந்துடணுங்க நல்லா. இப்போ இது ஆறட்டும். நான் வச்சுக்கினேன்.
இப்போ இந்த தட்டில் நம்ம இந்த உசிலி எடுத்து இதை மாதிரி வச்சுக்கணுங்க. இப்போ நம்ம இட்லி குண்டானில் வச்சுக்கலாம். இப்போ இருக்கிறதெல்லாம் அதே மாதிரி வச்சு வேக வச்சுக்கலாம். உசிலி ஒன்று உருண்டையாக இதை மாதிரி பிடிச்சிக்கணுங்க. இதை மாதிரி இதே மாதிரி எல்லா மாவும் இதே மாதிரி தான் பிடிக்கணும். பிடிச்சி பிடிச்சி நம்ம நல்லா எல்லா மாவுமே பிடிக்கணும். இந்த மாதிரி தான் உசிலி உருண்டை பிடிச்சி போடணும். எல்லாத்தையும் பிடிச்சிட்டு அப்புறமா உசிலி வெந்துருதான்னு பார்க்கணும். அதுக்கப்புறமா இதை நாம் அவிக்கணும். அப்புறம் காமிக்கிறேன். மணி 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 மணியாக பிடிச்சிருக்கிறேன் பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இதை பிடிச்சாச்சுன்னா உசிலி வெந்துட்டுன்னு வச்சுக்கோங்க. உசிலி எடுத்துட்டு நம்ம இதை போட்டு அவிச்சிக்கலாம். இது முடிஞ்சிருதுங்க. இது அவ்வளோதான், பிடிச்சாச்சு. உசிலி உருண்டை வெந்துடுது பாருங்க. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். அப்படியே பிடிச்சிக்கணும் துணி, அதில் தான் நல்லா வெந்து போச்சு பாருங்கள். ம் எடுத்துட்டோங்க. இப்போ இதுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணுங்க. தண்ணி ஊற்றி இப்போ இதிலே போட்டுக்கலாம். இந்த இந்த உருண்டையெல்லாம் நம்ம இதிலே போட்டுக்கணும். அது வேகணும். நம்ம சும்மா ஒரு ஆவிக்கு தான் நம்ம மாவை திரட்டணும். அதனால் உருண்டை வேகணும். கொழுக்கட்டை மணி மணியாக இருக்கிற கொழுக்கட்டை வெந்தால் தான் நம்ம அதுக்குள்ளே அதை பொடி பண்ணிக்கணும். எல்லாமே இது எண்ணெய்க்கே வேலை இல்லை, எல்லாம் ஆவியில் தான். எப்பேற்பட்ட உடம்பு சரியில்லாதவங்கெல்லாம் எந்த அச்சமும் இல்லாத சாப்பிட்லாம்.
இது வேகட்டும் அப்படியே. நம்ம அதுக்குள்ளே இந்த உசிலியை நம்ம உதிரி எடுத்துன்னு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா வெட்டி வெட்டி விட்டால் தான் ஆறும். அப்புறம் நல்லா உப்பு மாவு மாதிரி உதிரிக்கணும், நல்லா உதிரிக்கணும்.
எந்த பூவிலிருந்து எந்த தேவா.
உதிரி எடுத்து வச்சுட்டு பாருங்க. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம இப்போ கொழுக்கட்டை வேகுது பாருங்க. அது வெந்துருதுன்னா நம்ம எடுத்துட்டு வானலை வச்சு அப்படியே தாளிச்சுக்க வேண்டியது தான். எடுத்து பார்க்கலாங்க. ஆ வெந்துடுத்துங்க, சூப்பராக வெந்துடுத்துங்க. ஓ ஐயோ, பல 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 பலன்னு கொட்டி ஆயிடுச்சு. கொட்டி ஆயிடுச்சுங்க, வெந்து போச்சு. மணி மணியாக அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம கடாயை வச்சுக்கலாம். கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்க வேண்டியது தான். கடாய் காயட்டாங்க. இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நல்லெண்ணெய் தான் தாளிக்கணும் அதுக்கு, வேறு எண்ணெய் எதுவுமே தாளிக்கக்கூடாது. இப்போ உளுத்தம் பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, நம்ம சும்மா வாசனைக்காக தான். நம்ம இப்போ இந்த உசிலி போட்டுக்கலாம். நம்ம கொழுக்கட்டையை போட்டுக்கலாங்க. உசிலி கொழுக்கட்டை ரெடி ஆகிடுது.
வயது முதிர்ந்தவங்க, வளர் இளம் பெண்கள் எல்லாருக்குமே கொடுக்கலாம். நோய் யாராவது எந்த நோய் இருந்தாலும் பயப்பட தேவையில்லை, அவங்களாம் சாப்பிட்லாம். ஏன்னா இது அவ்வளவும் ஆவியில் வந்தது தான். யாரும் பயப்பட தேவையில்லை, எல்லாரும் சாப்பிட்லாம். அந்த காலத்துலலாம் இப்படி தான் செய்து கொடுத்தாங்க பெரியவங்க. மெனக்கெட்ட வேலை தான் இதெல்லாம். ஆனால் உடம்புக்கு எந்த கெடுதலையும் கிடையாதுங்க. நான் இப்போ ஒரு பவுலில் எடுத்து வைக்கிறேன் பாருங்கள். இப்போ மல்லி போட்டுக்கலாங்க, மல்லி தாயை. புது விதமான உசிலி கொழுக்கட்டை ரெடி ஆகிடுதுங்க. இது உங்களுக்கு பிடிச்சி இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.